வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. இன்று கிரக காரகத்துவங்கள் வரிசையில் முழு சுபரான புத்திரக்காரகன் என்று அழைக்கப்படும் குரு பகவானின் காரகத்துவங்கள் பற்றி பார்ப்போம். குருவிற்கு புத்திரம், தனம் என்ற இரண்டு முக்கியமான காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. குழந்தை செல்வம் பிறக்குமா, செல்வம் ஒருவருக்கு இருக்குமா அல்லது இல்லையா என்பதை குருவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அறிவை பற்றியும் குருவை வைத்து தெரிந்து கொள்ளலாம். குரு பகவானின் பெயர்கள் பிரகஸ்பதி, தேவன், மன்னன், பொன்வண்ணன், ஞானி, ஜீவன், குபேரன், தனுராஜன், தேசிகன், தேவகுரு. குரு பகவான் குறிப்பது குழந்தை, பிராமணர், ஆசான், பணம், சேமிப்பு, செல்வம், தங்கம், மஞ்சள் நிறம், நகை வியாபாரி, ராஜமரியாதை, மத கடமைகள், வாக்குவன்மை, புது வீடு, மகிழ்ச்சி, பெற்றோர், மந்திரம், புனித நீர், சொர்க்கம், முழு சந்தோஷம் தரும் இல்லம், அறிஞர், படிப்புகளில் தேர்ச்சி, கோபுரம், கனிரசம், மகிழ்ச்சி, சாந்த குணம், மற்றவர்கள் மனதில் உள்ள எண்ணங்களை அறிதல், தங்க ஆபரணம், வேதநூல், நுண்ணறிவு, மத ஈடுபாடு, உபன்யாசம், பொறுமை, தெய்வ நம்பிக்கை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, மனிதநேயம், ஒழுக்கம், ஜீவன், ஞானி, குபேரன், நீதித்துறை, தெய்வப்பணி, கல்வி அமைச்சர், வங்கி மேலாளர், கௌரவமான தொழில்கள், நிதித்துறை, அறநிலையத்துறை, மதபோதகர், யோகாசன பயிற்சியாளர், வேத விற்பன்னர், ஜோதிடம், பொருளாதாரத்துறை, உயிர் பாதுகாப்புத்துறை, முல்லை, ஆகாயம், மூளை, வாயு, ஆசிரியர், பண்பாடு, மரியாதை, நேர்மை போன்றவைகளும், எல்லா விதமான கபம், பெரிய அளவிலான பணம், சட்டப்படியான ஆணை, மஞ்சள் பட்டு துணி, கல்லீரல், எலும்பில்லாத சதை பற்றுள்ள பகுதிகள், மதகுருக்கள், கோவில் தர்மகர்த்தாக்கள், திருப்பணிக்குருக்கள், கோவில் ட்ரஸ்டிகள், எல்லா மத சடங்குகள், எல்லாவற்றிற்கும் உயிர், எல்லாவற்றிலும் கௌரவம் பார்ப்பவர், திருப்தியற்ற மனிதர்கள், ரகசியமாக பகையை தீர்ப்பவர், பூர்வீகம், ஆச்சாரியார், விந்து, ஜீவன், இனிப்பான மஞ்சள் நிற பழங்கள், வம்சம், முப்பாட்டன், மஞ்சள் காமாலை, வயிற்றுப்பகுதி, தட்சிணாமூர்த்தி. குரு எந்த ராசியை பார்த்தாலும் சுபம் தரும். குரு பகவானின் காரகம் பால், ஆண்பால், உலோகம் தங்கம், தானியம் கொண்டைக்கடலை, மலர் முல்லை, சுவை இனிப்பு, ரத்தினம் புஷ்பராகம், நிறம் மஞ்சள், சமித்து அரசமரம், வாகனம் யானை, பறவை அன்னம், ஜாதி பிராமணன், திசை வடகிழக்கு, தத்துவம் ஆகாயம், நோய் மூளைக்கோளாறு, வாயு பிரச்சனைகள், பதவி கல்வி அமைச்சர், உறவு ஆசிரியர், முகபாகம் மூக்கு நாசி, உடலில் தொடை வயிறு கல்லீரல், இடம் பூஜையறை, நட்பு sooriyan chandran செவ்வாய் சனி ராகு கேது, பகை புதன் sukran. நட்பு ராசிகள் மேஷம் சிம்மம் விருச்சிகம், பகை ராசிகள் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம். ஆட்சி வீடு தனுசு மீனம், உச்ச வீடு கடகம், நீச வீடு மகரம். குரு பகவானின் தொழில்கள் நீதித்துறை, நிதித்துறை, தெய்வப்பணி, வழக்கறிஞர், கல்வி அமைச்சர், வங்கி மேலாளர். கௌரவமான தொழில்கள், உயர்ந்த தொழில்கள், நிர்வாக பொறுப்புள்ள உத்தியோகம், ஆசிரியர், ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, மதபோதகம், மத தலைவர்கள், யோகாசன பயிற்சியாளர், வேத விற்பன்னர்கள், மடங்கள், மடாதிபதிகள், தர்மஸ்தாபனத்தில் பணி, ஜோதிடம், பொருளாதாரத்துறை, உயிர் பாதுகாப்புத்துறை, பெரும் பணம் புழங்கும் வேலைகள் போன்றவற்றின் தொழிலை தருவார். இன்று நவக்கிரகங்களில் புத்திரக்காரகனாகிய குருவை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.